குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. எப்போதுமே மனிதனுக்கு குறை என்பது கிடையாதுங்க. எதையாவது ஒரு பிரச்சனைகள் மனிதனுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் இருப்பதை வைத்துக்கொண்டு நிறைவாக வாழ நினைப்பவன் குறையில்லாமல் வாழ்வான். பேராசை பெருநஷ்டம்னு சொல்கிறான் இல்லையா? அளவுக்கு மீறி ஆசைப்படுறது, அளவுக்கு மீறிய விஷயத்தை நினச்சி புலம்புறது, இதெல்லாம் தப்பு. இறைவன் கொடுத்ததை வைத்துக்கொண்டு நிறைவோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திலையும் நிறைவு காணணும், பேராசையாக இருக்கக்கூடாது. சில பேர் சாப்பாட்டில் கூட நிறைவாக இருக்க மாட்டான். இன்றைக்கி இத்தனை மணிக்கு இதை சாப்பிட்டே ஆகணுமா, நைட்டு பிரியாணி தான், மிட் நைட்டு பிரியாணி தான் சாப்பிடணுமா, இரவு 1 மணிக்கு போய் சாப்பிட்டுட்ருப்பேன். சாப்பிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகிடும். நிறைய பேருக்கு அது மாரி ஆகியிருக்கு. ஒருத்தர் என்ன பண்ணார், பர்த்டே கொண்டாட்டத்துக்கு மிட் நைட் பிரியாணி சாப்பிட 7 பேர் போனாங்க. 7 பேர் 2 வண்டியில் போன என்னத்துக்கு ஆகிறது, வரும்போது இன்னொரு வண்டியில் மோதி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. என்னென்னா எப்பொழுதுமே நிறைவு காணணும், எளிமையாக இருக்கணும், எந்த விதத்துலேயுமே மகிழ்ச்சி அடையணும். ரைட்டு போதும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் மனுஷன்ட்ட இருந்தால் அப்போ அவனுக்கு குறை கிடையாது. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. குறையோடு வாழ்வதும் நிறையோடு வாழ்வதும் அவரவர் கையில் தான் உள்ளது.